யாரை கேட்டு முடிவு பண்ணீங்க?
நான் யாரை கேட்டு முடிவு பண்ணணும்?
கல்யாணம் பண்ணி கடைசி முடிக்க வாழ போறது நான். என்ன ஒரு வார்த்தை கேட்கணும்னு உங்களுக்கு தோணல?
இதை பாரு கௌதம், இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் பண்ண தப்பால என் தங்கச்சி குடும்பம் என்னை விட்டு போயிருச்சு. இதை திருத்திக்கிறதுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. அதுக்கு நீ குறுக்கால நிக்காத ப்ளீஸ். நீ அதை கெடுத்துறாத.
என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க?
நான் உனக்கு எல்லாமே நல்லதுதான் பண்ணியிருக்கேன், இனிமேலும் நல்லதுதான் பண்ணுவேன். அதை நீ புரிஞ்சுக்கோ. சிவகாமி, நீ அவன்கிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லு.
எங்க அவன் தான் வேணான்னு சொல்கிறானே.
என்ன சிவகாமி, நீயே எல்லாமே தெரிஞ்சும் நீயும் இப்படி சொல்ற? கொஞ்சம் அவனுக்கு எடுத்து சொல்லி புரிய வை. என் தப்பை திருத்திக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ப்ளீஸ்.
சரிங்க, நான் எடுத்து சொல்கிறேன், நீங்கள் போங்க.
நான் செஞ்ச தப்பால பாவத்தை என் தங்கச்சி பழியை ஏத்துக்கிட்டா. அந்த விஷயம் எனக்கும் உனக்கும் மட்டும்தானே தெரியும். நீயே புரிஞ்சுக்கலைன்னா எப்படி? கொஞ்சம் சொல்லி அவனுக்கு புரிய வை. நான் கிளம்புறேன் ஆஃபீஸ்க்கு.
சரிங்க, நான் சொல்லி புரிய வைக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க.
என்னம்மா இதெல்லாம்? எங்கிருந்து வந்தாங்க இந்த புது அத்தை? அப்பாவுக்கு தங்கச்சி இருக்கிற விஷயத்தை எங்களுக்கு சொல்லவே இல்லை.
ஆமாம் கௌதம், உங்கள் அப்பாவுக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்க. அவங்க பேர் செல்வி.
அம்மா, என்ன சத்தம்? ஏன் அப்பா கோவமா போறாங்க?
வா தீபக், அது ஒரு சின்ன சண்டை, அதான் அப்பா கோவமாக போகிறாங்க. கௌதம், உன் அப்பா இன்னி வரைக்கும் உன்கிட்ட எதுவும் கேட்டதில்லை. இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் கேட்டிருக்காரு. அவருக்காக இதை நீ செய்வியா?
அதை தான் கேட்குறேன், என்ன காரணம்னு என்கிட்ட சொல்லுங்க. அதான் சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சுல்ல, சொன்னாதான்.
உனக்கு ஒரு நாலு வயசு இருக்கும்போது நடந்தது. உங்கள் அத்தை ஒரு பையனை காதலிச்சாங்க. அது உங்கள் தாத்தா பாட்டிக்கு பிடிக்கல. அவங்கள அடித்தாங்க, சொல்லி பார்த்தாங்க, எதுவுமே கேட்கல. உங்கள் அத்தை அதனால் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதனால் தாத்தா பாட்டிக்கு ரொம்ப கோவம். போகும்போது அஞ்சு சவர நகை எடுத்துகிட்டு போயிட்டான்னு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் அவங்க அத்தையை அது வரைக்கும் கண்டுபிடிக்கவே இல்லை. ஒரு நாள் நான் உங்கள் அத்தையை பார்த்தேன் கோயம்புத்தூரில் வச்சு. திட்டுனேன், பேசினேன், ஏன் இப்படி பண்ணிட்டு போனேன்? போகிறதா இருந்தால் நீ மட்டும் போயிருக்க வேண்டியதானே, எதுக்கு அத்தையோட நகை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போனேன்னு அவளை நான் பேசினேன், திட்டுனேன். ஆனால் அதுக்காக வீட்டிலேருந்து ஒரு பைசா கூட நான் எடுத்துகிட்டு போகலேன்னு சொன்னான். வீட்டில் வந்து உங்கள் அப்பா கிட்ட கேட்டேன். அப்போ தான் அந்த விஷயத்தை அவர் சொன்னார். அந்த அஞ்சு சவர் நகையையும் எடுத்தது உங்கள் அப்பா தான்.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமாம், அந்த நகை எடுத்தது உங்கள் அப்பா தான். அப்போது எங்களுக்கு பிஸ்னஸில் லாஸ் ஆயிடுச்சு. அதை அடமானம் வச்சு சீக்கிரம் திருப்பிடலாம் தான் நினச்சோம். ஆனால் அது மூழ்கி போயிடுச்சு. இது தெரிஞ்ச அம்மா நம்மளுக்கு எந்த சொத்தும் கொடுக்க மாட்டாருன்னு பயத்தில் தங்கச்சி எடுத்துகிட்டு போயிட்டதா இவரே சொல்லிட்டாரு. அதிலிருந்து அவர் மீளவே இல்லைப்பா. ஒவ்வொரு நாள் நைட்டும் உங்கள் அப்பா இதை நினச்சி நினச்சி ஒழுங்காக சாப்பிட்றதும் இல்லை, தூங்குறதும் இல்லை.
அது எனக்கும் உங்கள் அப்பாவுக்கும் மட்டும் தெரிஞ்ச விஷயம். இன்னி வரைக்கும் யாருக்கும் தெரியாது. ஒரு வாரத்துக்கு முன்னாடி நானும் உங்கள் அப்பாவும் கோயிலுக்கு போயிருந்தோமே, ஞாபகம் இருக்கா? அங்கே தான் நான் செல்வியை பார்த்தேன். பார்த்து உங்கள் அப்பாட்டையும் சொன்னேன். அப்போ அவள் பொண்ணும் வந்திருந்தா. அதை பார்த்துட்டு தான் உங்கள் அப்பா உன் பொண்ணை என் மயனுக்கு கொடு, இனிமேவாச்சும் நம்ம உறவு நீடிக்கட்டும்னு சொல்லிட்டு வந்துட்டார். இதிலிருந்து அவர் தன்னோட தப்பை திருத்திக்க நினச்சிக்கிறாருப்பா. நீ தான் என்ன ஏதுன்னு முடிவு பண்ணி சொல்லணும். ப்ளீஸ்ப்பா, அப்பாக்காக இந்த ஒரு விஷயம் மட்டும் பண்ணுவியா?
நான் கொஞ்சம் யோசிச்சு சொல்கிறேம்மா. எனக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க.
அவங்க கோயில் திருவிழா நடக்குதாம்ப்பா, அதுக்கு நம்ம எல்லாரையும் வர சொல்லியிருக்காங்க. அன்றைக்கி தான் நம்ம பொண்ணு பார்க்க போகிறோம். இன்னும் ஒரு வாரம் இருக்குது. நீ நல்லா யோசித்து முடிவு பண்ணிக்க. அப்பாக்காக இதை மட்டும்.
என்னம்மா இதெல்லாம்? என்னம்மா இதெல்லாம்? அவனுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்கிறானே.
உங்கள் அப்பாவை பற்றி தான் தெரியும்ல தீபக். அவர் ஒன்று முடிவு பண்ணிட்டா அதுபடி தான் நடப்பார். நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டார்.
அம்மா, அப்போ அண்ணனுக்கு கல்யாணம் பண்ண போறீங்களா? நம்ம வீட்டுக்கு அண்ணி வர போறாங்களா? நம்ம அண்ணியை எப்போ பார்க்க போறோம்?
அடுத்த வாரம் அவங்க ஊரில் கோவில் திருவிழா வச்சுருக்காங்களாம். அதுக்காக நம்ம வீட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. உங்கள் தாத்தா பாட்டி எல்லார்ட்டையும் உங்கள் அப்பா பேசிட்டாரு. இன்னி வரைக்கும் அந்த உண்மை உங்கள் அத்தைக்கோ உங்கள் தாத்தா பாட்டிக்கோ தெரியாது. நம்ம குடும்பத்துக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு. உங்கள் தாத்தா பாட்டிக்கிட்ட சொல்லிடுறேன்னு உங்கள் அப்பா சொல்லியிருக்காரு. எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். சரி தீபக், போ, சாப்பாடு எடுத்து வச்சுருக்கேன், போய் ரெண்டு பேர் சாப்பிடுங்க.
ம் சரிம்மா, நானும் அவன்கிட்ட பேசி பார்க்குறேன்.
அம்மா, என்னைக்குமா கோவில் திருவிழா வருது? நம்ம அத்தை வீட்டுக்கு போகிறோமா? அங்கே என்ன மாதிரி குட்டி பொண்ணுலாம் இருக்குமா? எனக்கு ஃப்ரெண்ட்லாம் இருக்காங்களாம்மா?
இருக்காங்க தியா, நீ போய் அண்ணன் கூட சாப்பிடு போ.
ஓகே.
கடவுளே, எல்லாம் நல்லபடியாக நடக்கணும். அப்படி நல்லபடியாக நடந்துட்டா பையனையும் பொண்ணையும் கூட்டிகிட்டு நான் கோயிலுக்கு வந்து பொங்க வைக்கிறேன்ப்பா, குடும்பத்தோடு வந்து. கடவுளே.